இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் கேப்டனா இருக்கிற ரஞ்சித் ஒரு வாரம் கேப்டனா இருப்பாரா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த வாரம் கேப்டனா ரஞ்சித்தை தீபக் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரஞ்சித் தீபக்கோட காலெல்லாம் விழுந்தார். எதுக்காகனா தீபக் தான் அந்த டாஸ்க்ல ஹெல்ப் பண்ணி இவரை கேப்டனாவும் ஆக்குனார். போன வாரம் கேப்டனா இருந்த ஜெஃப்ரி ரஞ்சித்தோட தலையில க்ரௌனை மாற்றுக்கு வந்தப்போ ரஞ்சித் அவரோட லிப் டு லிப் கிஸ் அடிக்கிற மாதிரியே வந்தார். கடைசியா அவரோட தலையில முத்தம் கொடுத்தார். ரஞ்சித்தும் நான் தலையில வச்சிருக்கிற கிரீடமா இருக்கிறத விட உங்க காலில் இருக்கிற செருப்பு மாதிரின்னு டைலாக்லாம் பேசி நான் ஒரு நல்ல கேப்டனா இருப்பேன், இந்த வாரம் ஒரு அன்பு நிறைந்த வாரமா இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவும் செஞ்சார். ஆனா நடந்ததே வேற. ஒவ்வொருத்தரும் கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் ரோஸு ரிப்பன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கொடுப்பாரு. சப்போஸ் கேப்டன்ஷிப் சரியில்லைன்னா அதை எடுக்கவும் செய்வாங்க. இவருக்கு மூணு முட்டையும் கொடுத்தாரு பிக் பாஸ். இவரோட கேப்டன்ஷிப் சரியில்லைன்னா இந்த முட்டையை எடுக்கவும் செய்யலாம். கேப்டன் ஆனதும் டீமை தான் பிரிப்பாங்க. இப்போ பிக் பாஸ் வீட்டில் பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் பதினஞ்சு பேர் இருக்கும்போது கிளீனிங்க்கு தான் அதிகமான ஆளை கொடுக்கணும்னு சொல்லிட்டு arun சொன்னார். ஆனா அவருக்கு எதிராக தீபக், muthukumaran, Jacqueline குக்கிங்க்கு தான் ஆள் அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு சௌந்தர்யாவும் சப்போர்ட்டும் பண்ணினாங்க. arun மட்டும் தனியா நின்று நான் சொல்றதுதான் கரெக்ட்னு சொல்லிட்டு இருந்தார். ரஞ்சித்தும் என்னடா இது கேப்டனா அந்த முதல் நாளே எல்லாருமே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஹீட்டட் ஆர்குமெண்டா போயிட்டு இருந்த சமயத்துல பவித்ரா ஜனனி எல்லாருமே சாப்பிடாம இருக்கிறாங்க, அதனாலதான் கோவப்படுறாங்க.
உடனே அந்த இடமே ஜாலியாக இருந்துச்சு.
ஆனா அது எப்படி இது இவ்வளவு சீக்கிரத்துல முடியும்னு சொல்லிட்டு மஞ்சரி திரும்பவும் அதை ஆரம்பிச்சு வச்சாங்க. தீபக் arun கிட்ட சமையலையும் கிளீனிங்கையும் ஸ்கில் ஓரியன்ட் லேபர் ஓரியன்ட்னு பிரிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. அதுக்கு arun அது எப்படி நீங்க வந்து ஒவ்வொரு டாஸ்கையும் நீங்க இப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாரு. தீபக் கிட்ட இந்த பிக் பாஸ் வீட்டை நீங்க எப்படி பிரிக்கலாம், நீங்க ஒரு பிரிவினைவாதியை உருவாக்குறீங்கன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாரு. அப்போ வரைக்கும் கேப்டனான ரஞ்சித் இது சமாதானப்படுத்த எந்த முயற்சியுமே எடுக்காம இருந்தார். அப்பதான் தர்சிகா இதெல்லாம் வேலைக்காவது நான் முட்டையை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுக்கவும் போயிட்டாங்க. தர்சிகா ஒரு முட்டையை எடுத்த உடனே ரஞ்சித் டென்ஷன் ஆகி ரொம்ப நேரம் பேச ஆரம்பிச்சிட்டார். அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பவித்ரா ஜனனியும் விஷாலியும் இவர் எப்படா பேசி முடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி நெளிய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப மஞ்சரி ரஞ்சித் கிட்ட தயவு செய்து ஸ்டாப் பண்ணுங்க, இதோட போதும்னு சொல்லிட்டு நிப்பாட்டியும் வச்சாங்க. பவித்ரா தர்சிகா கிட்ட பார்த்து நடந்துக்காம உன் கூட இருக்கிறவங்களாம் நல்லா தான் கேம் விளையாடுறாங்க, நீ தான் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு விஷாலை பத்தி பட்டும் படாம சொன்னாங்க. arun சாப்பிடும்போது அதே லேபர் ஓரியன்ட் ஸ்கில் ஓரியன்ட் டாபிக்கே எடுத்தாரு. anshitha கிட்ட அவர் பேசும்போது என்ன எல்லாருமே மார்க் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். அதை கேட்ட ராயன் இது மார்க் கிடையாது அப்படின்னா நீங்க போன வாரம் செஞ்சது என்ன அப்படின்னு சொல்லி திருப்பி கேட்டாரு. ஆஹா arun திரும்ப ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைச்சு muthukumaran உள்ள புகுந்து நீங்க கொஞ்சம் ப்ரோவோக் ஆகாம இருங்க, அப்பதான் உங்களுக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு arun அமைதியாக்குனார். அதுக்கப்புறம் இந்த வாரத்தோட நாமினேஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சு. ஏற்கனவே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கியிருந்த மஞ்சூரியும் இந்த வாரம் கேப்டனா இருந்த ரஞ்சித்தையும் இந்த வாரம் நாமினேஷன் பண்ண முடியாது. கேப்டன் ஆகி முதல் நாளையே ஒரு முட்டை எடுத்த தர்சிகாவை தான் ரஞ்சித் ஃபர்ஸ்ட் நாமினேஷன் பண்ணார். நாமினேஷன் பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடமொழியோட பேரு வச்சாங்க. அதை தான் பேட்சாகவும் சட்டையில மாட்டிக்கவும் செஞ்சாங்க. இந்த வாரம் க்ரோசரி டாஸ்க்ல போர்டில் வச்சிருக்கிற முகத்துல கண்ணு, காது, மூக்கு, வாய் சரியா வைக்கணும். அதுவும் கண்ணை கெட்டிக்கிட்டு. இதுல பாதி பேர் கரெக்டா வச்சாங்க. அதன் மூலமா மூவாயிரம் ரூபாய் அவங்களுக்கு பட்ஜெட்டும் கிடைச்சது. இந்த டாஸ்க்ல ரஞ்சித் தான் மேற்பார்வையாளரா இருந்தார். ஆனா அவரே கடைசியில சரியா வைக்காம விட்டுட்டார். இந்த வாரம் கேப்டனா ரஞ்சித் இந்த வாரம் ஃபுல்லா கேப்டனா நீடிப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். மிச்சம் இருக்கிற ரெண்டு முட்டையும் எடுத்து சீக்கிரமே ஹாஃப் பாயில் போட்டுடலாம்னு சொல்லிட்டு விஷால் கிண்டல் அடிக்கவும் செஞ்சார். அப்படிதான் ரஞ்சித்தும் நடந்துக்கிடவும் செய்யறார்.